வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்திங்கன்னா, இந்த சம்மர் வர ஆரம்பிச்சிச்சு. சம்மரில் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நம்ம எப்படி பாதுகாத்துக்கலாம், அது ஃப்ளேக்ஸ் ஃப்ளேக்ஸாக வராமல், வேர்க்குரு வராமல், மற்றபடி ஸ்மூத்தாக ட்ரை ஆகாமல், இன்னும் கொஞ்சம் கலர்லாம் நம்ம சொல்ல முடியாது, கலர்லாம் இருக்கிற கலர் தான் இருப்பாங்க இந்த மெத்தடாலஜிக்கு. வேறு மெத்தடாலஜி அதுக்கப்புறமா நான் கொடுக்குறேன். இந்த மெத்தடாலஜியில் என்னென்னா, ஸ்கின்னை வந்து எப்படி பாதுகாத்துக்கலாம் இந்த சம்மரில், இது மட்டும்தான் நம்ம இதில் சொல்ல போகிறோம். இது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஈஸியான மெத்தடாலஜி தான். ஜென்ரலி என்ன சொல்லுவோம்னா, Pulse Balancing படி நம்மளுக்கு ஏர் எலிமெண்ட் நல்லா எனர்ஜைஸ்டாக கரெக்டாக இருந்ததுன்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஸ்கின் வந்து க்ளோ இருக்கும், ஸ்கின் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஃபயர்லேருந்து எர்த் உருவாகுது, எர்த்துலேருந்து ஏர் உருவாகுது. இந்த ஏர் எனர்ஜி அப்படின்றது வந்து நம்முடைய lungs, large intestine, nail, nose, skin இதோட சம்மந்தப்பட்டது. அப்போ ஸ்கின்ல எந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தாலும் ஏர் எனர்ஜி கரெக்டாக இருக்கணும். ஏர் எனர்ஜி எங்கேருந்து வருது? எர்த் எனர்ஜிலேருந்து வருது, நம்மளுக்கு கனெக்ட் ஆகிருக்கு. அதனால எர்த் எனர்ஜியும் கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் ஏர் எனர்ஜி கரெக்டாக வர முடியும். எல்லாம் ஒன்றோட ஒன்று இன்டர்லிங்க் தாங்க இது. இது வந்து எதுவுமே வந்து இது தனி அது தனின்னு நம்ம வந்து சொல்கிறதுக்கு இல்லவே இல்லை. அப்படி பார்க்கும்போது ஸோ இது வந்து Pulse Balancing முறைப்படி சொல்கிற எனர்ஜி சயின்ஸ். இப்போ ஒரு டிப்பு ஒரு டிப்ஸ் வந்து பார்க்கலாம் நம்ம. அந்த டிப்ஸ் வந்து சித்தகுரு சொன்ன டிப்ஸ். இது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டிப்ஸு. ஸ்கின்னை வந்து சம்மரில் நம்ம எப்படி பாதுகாத்துக்கலாம் அப்படின்றது. இதுக்கு தேவை ரெண்டே பொருள் தான், அரிசி அண்ட் the cucumber. நம்ம நார்மலாக பச்சரிசியே எடுத்துக்கோங்க. என்ன பண்ணணுன்னா, பச்சரிசியில் வந்து நீங்கள் ஒரு, நான் வந்து ஒரு அளவுக்கு சொல்கிறேன், நூறு கிராமுக்கு சொல்கிறேன். நூறு கிராம் அரிசி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இல்லைன்னா கால் கிலோ கூட போட்டுக்கலாம். கால் கிலோ வச்சுப்போம் நம்ம. கால் கிலோ அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு வந்து எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுவீங்க? ஒரு மண் சட்டியில் தண்ணி ஊற்றி வடிக்கிறோம். இதை இதை வந்து குக்கரில் அப்படியே வைக்க, ஒரு டம்ளருக்கு ரெண்டு மூணு டம்ளரும் குக்கரில் வைப்பீங்க. இப்போ ஒரு நாலஞ்சு டம்ளர் வச்சு தண்ணியை அது சாதம் வெந்ததுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறமா வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு அந்த கஞ்சி செப்பரேட் ஆக்கிடுங்க. அந்த சாதம் வச்சுக்கோங்க. இந்த சாதத்தோட கூட நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளரிக்காய் இருக்குது இல்லைங்களா, வெள்ளரிக்காய் வந்து தோலோடு அப்படியே கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வேக வைங்க. இந்த அரிசி வேகும்போதே சாதம் வேகும்போதே ஒரு பக்கம் வந்து நல்லா வேக வச்சுடுங்க. வேக வச்சுட்டு என்ன பண்ணணும், நல்லா வெந்துடணும். நல்லா வந்து ஸ்மா அப்படியே வந்து ஒரு ஜூஸ் மாதிரி வெந்துடணும் அந்த வெள்ளரிக்காய். அது வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் ஆற விட்டு மிக்சியில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஜூஸ் மாதிரி வரும் அது நம்மளுக்கு. அந்த பிளெண்ட் பண்ணி வந்திருக்கோம் இல்லையா, அதுவும் எவ்வளோ, கால் கிலோ அரிசி எவ்வளவோ அவ்வளோ ஈக்குவல் அதையும் போடணும். அதை பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டு இந்த வெந்த சாதம் இருக்குது பார்த்தீங்களா, தண்ணி வடித்து எடுத்துட்டோம், அது அது நம்மளுக்கு தேவையில்லை. இப்போது இந்த வெந்த சாதத்தோட கூட இந்த பிளெண்ட் பண்ணி எடுத்த குக்கும்பரை வந்து நல்லா போட்டு கரண்டியால் நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிடுங்க. நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு அரிசியை அந்த சாதத்தையும் வெள்ளரிக்காயும் நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறமா அதில் என்ன பண்ணுறீங்கன்னா அது முக்கி ஒரு ஒரு இன்னும் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நம்ம நடுவிரல் அளவுக்கு த மேல் அளவுக்கு வந்து வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிடுங்க. நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ அந்த ஒரு பாத்திரத்தில் பாதி அளவுக்கு இதெல்லாம் இருந்ததுன்னா இன்னும் ஒரு கால்வாசி அளவுக்கு வந்து தண்ணி விடுங்க. தண்ணி ஊற்றிட்டு அந்த மண் சட்டியில் அப்படியே வந்து விட்டுருங்க. கலக்கிட்டு நல்லா கலக்கிட்டு அந்த அப்படியே விட்டுருங்க. அது விட்டிங்கன்னா என்ன ஆகும்னா, இன்றைக்கி காலையில் பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு காலையில் வரைக்கும் அப்படியே அது வந்து ஊறணும். அதில் அது ஊறி ஃபெர்மெண்ட் ஆகும். அது ஃபெர்மெண்ட் ஆகிடும், நல்லா புளிச்சிடும். புளிச்சிட்டோம். ஒரு வேளை மறுநாள் இப்போ வெயில் காலம்னாலும் சீக்கிரமாகவே புளிச்சிடும். இன்றைக்கி காலையில் பண்ணிவிடுங்க, நாளைக்கு காலையில் பாருங்கள். மண் சட்டியில் பண்ணணும். நல்லா புளிச்சிருக்கும், நுர வர்ற மாதிரி இருக்கும். அது புளிச்சிருக்கும் இல்லையா? இப்போ வந்து இதை வந்து பெரிய ஒரு வடிகட்டி எடுத்துகிட்டு வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு அந்த சாதம் வெள்ளரிக்காய் அதெல்லாமே தூரம் தான் தூக்கி போடணும் நம்ம, இல்லை ஏதாவது ஒரு நாய்க்கு போட்டுருங்க. மிச்சம் அந்த தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியை மட்டும் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இவ்வளோ தான் நம்ம செய்ய வேண்டியது வேலை. இவ்வளோ தான் இந்த வேலையே, இவ்வளோ தான். இந்த தண்ணி என்ன பண்ணணும்னா டெய்லி நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கால் மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் அரை மணி நேரம் முன்னாடி கூட வச்சுக்கோங்க. குளிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்து முகம் ஃபுல்லாக தேய்ச்சிட்டு பாடி ஃபுல்லாக தேய்ச்சிக்கலாங்க. கை பாடி எங் எங்கெல்லாம் வேணுமோ உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிட்டு விட்டுடணும். விட்டிங்கன்னா இது அப்படியே என்ன பண்ணும், உடம்பு அப்சர்வ் பண்ணிக்கும். இது வந்து ஸ்கின் வந்து ஸ்கின்னுக்கு ஃபுட்டு மாதிரி. ஸ்கின் என்ன பண்ணும், அப்படியே இந்த ஃபுட்டை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அது ஒரு ஸ்கின்னோட ஒட்டி காஞ்சி போயிடும். கொஞ்ச நேரத்தில் ஒரு அரை மணி நேரம் கழித்து காஞ்சி போனதுக்கு அப்புறமா பாடி ஃபுல்லாகவும் தேய்ச்சிக்கலாம். நம்ம நம்ம இஷ்டம் தாங்க. கால் கை முகம் எங்கே வேணால் நம்ம ஸ்கின் உடம்பு மொத்தம் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உடம்பு மொத்தம் தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு அது உடம்பு ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிக்கும். ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி ஆகிடும் அது. அப்புறமா நீங்கள் போய் குளிச்சிடுங்க. உங்களுக்கு எந்த தண்ணி வேணுமோ அந்த தண்ணியில் குளிச்சுக்கலாம். பச்சை தண்ணியோ சுடு தண்ணியோ குளிச்சுக்கலாம். முக்கியமாக வந்து என்னென்னா சோப்பு போடாமல் நம்ம வந்து அது என்ன பைத்த மாவு இல்லைன்னா கடலை மாவு போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா வந்து ஏதாவது நல்ல குவாலிட்டியான ஒரு சோப் போட்டு குளிக்கிறது நல்லது. இல்லைன்னா வெறுமனே தேய்ச்சி குளித்தாலும் நல்லது தான். அது ஒரு அரை மணி நேரம் காஞ்சதுக்கப்புறம் தான் குளிக்கணும். ஓகே, இந்த தண்ணி எத்தனை நாளைக்கு வச்சுருக்கலாம்? சிக்ஸ் டேஸ் வச்சுருக்கலாம், அவ்வளோதான். இப்போ மண்டே பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday. சாட்டர்டேவோட முடிஞ்சிச்சு. இந்த தண்ணி இன்னும் வச்சுக்கக்கூடாது. திரும்பி நம்ம சாட்டர்டேக்கு திரும்பி பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னா மறுபடியும் சண்டேக்குலேருந்து மறுபடியும் அதை யூஸ் பண்ணிக்கணும். சிக்ஸ் டேஸ் தான் இந்த தண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா கூட தாங்கும். அதை புரிஞ்சுக்கோங்க. சிக்ஸ் டேஸ்க்கு ஒன்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நூ ஃபஸ்ட்டு வந்து பண்ணுறதுனால ஹண்ட்ரட் கிராம்ஸ் பண்ணிக்கோங்களேன். ஹண்ட்ரட் கிராம்ஸ் அரிசி, ஹண்ட்ரட் கிராம்ஸ் குக்கும்பர் தனித்தனியாக வேக வச்சு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த ப்ரொசீஜரில் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க.
இதை வந்து தேய்ச்சி குளிக்கும்போது என்ன ஆகும்னா ஸ்கின்னுக்கு உணவு கிடச்சிடுது, ஸ்கின்னோட ட்ரைனஸ் போயிடும், வேர்க்கூறு இருக்காது. ஸ்கின் வந்து அந்த வெயில் காலத்தில் நம்மளுக்கு எப்படி காஞ்சி போய் ஒரு மாதிரி பொலிவிழந்து போயிடுமோ அதெல்லாம் இல்லாமல் நல்ல பொலிவோட ஆரோக்கியமாக ஸ்கின் இருக்கிறதுக்கு தான் இந்த முறை இது. இதில் வந்து கலர் வந்துடும்னு நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக கலர் வராது, பொலிவு கிடைக்கும், ட்ரைனஸ் போயிடும், எப்போவுமே ஸ்கின் வந்து மாய்ஸ்சராக இருக்கும். நம்மளுக்கு ஒரு ட்ரைனஸ் இல்லாமல் அந்த ஃப்ளேக்ஸ் ஃப்ளேக்ஸாக வரும்ல, அதை எதுவுமே இல்லாமல் வேர்க்குரு இல்லாமல் ஒரு பொலிவான தோற்றத்தோடு இருக்க முடியும் நம்ம. அதுக்கு இந்த ஸ்கின்னை வந்து சம்மரில் பாதுகாத்துக்கக்கூடிய முறை இது. இதை நீங்கள் ஈஸியாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.